நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொன்ன கட்சி தான் அந்த திராவிட முன்னேற்ற கழகம். பொது தொகுதி கொடுக்கறதுக்கு கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மனசு இல்லைன்னா அதை அழுத்தம் திருத்தமா நிரூபிச்சு காட்டுற மாதிரி தான் அந்த ரெண்டு சீட்டு கொடுத்துருக்காங்க. திராவிடம் எப்பயுமே சாதி பார்க்கும், சாதியை ஒழிக்காது, சாதியை மறைக்கும். பாமகவோட விசிகா சின்ன கட்சின்னு முடிவு பண்றது வந்து.
aracheetram நேயர்களுக்கு வணக்கம். தமிழர் சேனையின் கட்சியின் தலைவர் எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவுக்கு இரண்டு எம்பி சீட்டுகள் ஒதுக்கியிருக்காங்க. இது நியாயமா அநியாயமா?
இதுல உங்க கேள்வியில என்ன இருக்கு? அநியாயம்ன்றதை வந்து எதுக்கு நியாயம்ன்ற வார்த்தையை கேட்டு அந்த நியாயம்ன்ற சொல்லுக்கே ஒரு இழுக்கு ஏற்படுத்துற மாதிரி கேட்கக்கூடாது. இது அநியாயம், திட்டமிட்டு அநியாயம். ஏன் அநியாயம் அப்படின்னா, இது பெரும்பான்மையா இருக்கிற ஒரு கட்சி இது திமுக. இவங்க இங்க என்ன நடக்குதுன்னாப்பா, திமுகவில் போய் தோழர் திருமாவளவன் கூட்டணி பேசுறது தான் தப்பு. திருமா தோழர் திருமாவளவனை தேடி திமுக நிர்வாகிகள் இவர்கிட்ட வந்து கூட்டணி பேசினா அது கரெக்டாக தான் இருந்திருக்கும். நீங்கள் உங்களுக்கு தெரியும், இளைஞர் மாநாட்டில் கூட்டமே இல்லாத ஒரு திமுக கிட்ட போய் லட்சக்கணக்கில் இளைஞர்களை திரட்டிய தோழர் திருமாவளவன் விசிகா வந்து புறக்கணிச்சு ரெண்டு சீட்டு கொடுக்கறதுன்னா அவங்களுக்கு அவ்வளோதானா? அதே இடத்தில் பாமக வந்திருந்தா ராஜ்யசபா ஒன்று கொடுத்துருப்பாங்க, பத்து சீட்டு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இந்த கூட்டணி பேசுற அங்கத்தின் திமுகவினுடைய கூட்டணி பேசுற நபர்களில் வன்னியரான துரைமுருகன் இருக்கிறார். துரைமுருகன் இருக்கிற வரை தோழர் திருமாவளவனுக்கு அங்க இந்த இந்த நிலை தான், அவமானங்கள் தான் இருக்கும். இது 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 வந்து நீங்க சா சாதாரணமா எடுத்துட்டு போக முடியாது, கடந்துட்டு போக முடியாது. ஏன்னா பெரும்பான்மை கூட்டம் வச்சிருக்கிற ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கணக்கெடுப்பின்படி, மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இங்கு பெரும்பான்மை சமுதாயத்தை கையில் வைத்திருப்பவர் தோழர் திருமாவளவன். அவருக்கு வந்து ரெண்டு சீட்டு தான் உனக்கு நிர்ணயம் பண்ற அந்த நிலை இருக்குல்ல. அப்ப சாதி பார்க்கிற பொது பொது தொகுதி கொடுக்கறதுக்கு கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மனசு இல்லைன்னா இது என்ன எங்க சனாதானம் சமத்துவம், அது அந்த வழியில வந்தேன் என்னமோ ராமசாமி நாயுடு வழியில வந்தன்றதை இதை நிரூபிக்குதா இல்லையா? இல்லையா? இதுக்கு வந்து அவங்க அப்பாவே எவ்வளோ மேல் போலியே, மறைந்த கருணாநிதியே வந்து இந்த விஷயத்துல மேல் தானே. ஆனா இந்த பார்வை என்பது இவர்களை இப்படித்தான் வைத்திருக்க வேண்டும்னு திராவிடம் நினைக்குது.
அப்ப அந்த திராவிடம் நினைக்கிற அந்த செயல் இருக்குல்ல, அந்த செயல் வடிவம் அது இவங்களுக்கு வந்து ரெண்டு சீட்டு கொடுத்து முடக்கிறதுக்கு விசிகாவை பார்க்கறதுன்றது உண்மையிலேயே சத்தியமா இது கண்டிக்கத்தக்கது. தோழர் திருமாவளவனுக்கு பாமகவுக்கு பாமகவை விட விசிகா குறைஞ்ச கட்சியா அது தமிழக மண்ணில்? மக்கள் திரளை திரட்ட முடியாத கட்சியா? இல்லை. ஆனா திரட்ட முடியுது. அது எப்படி வட மாவட்டத்தில் இருக்கிற மருத்துவர் ஐயா ராமதாசுக்கு ஒரு நீதியும், தோழர் முனைவர் எழுச்சி தமிழர் அவர் திருமாவளவனுக்கு ஒரு நீதியா இது? அப்ப எந்த நிலையில நீங்க உங்களுடைய அளவுகோல் மக்களை வச்சா ஓட்டை வச்சான்னு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லணுமா இல்லையா? எதை வச்சு இவங்க இவங்களுக்கு வந்து ரெண்டு சீட்டு ஒதுக்குன சொல்லுங்க பாப்போம் இல்லையா? நீ இப்போ கொடுத்துருக்கிற தலைவர், நீ எல்லா எல்லா சாதி தலைவர்களும் தான் கொடுக்குறீங்க, கம்யூனிஸ்ட் கொடுக்குறீங்க, அவங்களுடைய அவங்களுடைய விகிதாச்சாரம் ஓட்டு எவ்வளோ அது சொல்லுங்க பாப்போம். தோழர் திருமாவளவனுடைய விசிகானுடைய ஓட்டு எவ்வளோ? இது உண்மையிலேயே சத்தியமா இதை வந்து யா ஒரு ஒரு விசிகாக்காரனும் புறக்கணிச்சுட்டு தான் போகணும். இந்த இந்த கூட்டணியை உண்மையிலேயே புறக்கணிச்சுட்டு போகணும். ஏன்னா இது வந்து நம்ப வச்சு கழுத்த இருக்கிறது. எப்படி தோழர் திருமாவளவன் அவர்களை நம்ப வச்சு இந்த திராவிட மாடல் திராவிட முன்னேற்ற கழகம் நம்ப வச்சு தோழர் திருமாவளவன் அவர்களை வந்து கழுத்து அறுத்துறது அப்படின்றதான் நம்ம பொருள் கொள்ளணும். நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொன்ன கட்சி தான் அந்த திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம் என்று சொல்லு பறையர்கிட்ட நான் அப்படி சொல்லக்கூடாது. தோழர் திருமாவளவன் அவருடைய பிறந்த சாதியில் வந்தது. இன்றைக்கு அவங்க பயன்படுத்துகிற உதய சூரியன் சின்னம் கூட vck தலைவர் பிறந்த சாதியில வந்தது. தோழர் திருமாவளவன் கொண்டா சாதி இல்லாத இருக்கலாம், ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சாதி இருக்கு, சாதி இருக்கு இல்லையா? சாதி அவங்க பார்க்கலன்னா இந்த நிலையில வந்து விசிகாவை குறைச்சி மதிப்பிட்டது வந்து அதால் யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எம்போன்றவர்களால சுத்தமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்களா இப்போ கூட ஒன்றும் இல்லை, இப்போ கூட மனசு வச்சு தோழர் திருமாவளவனுக்கு அவங்க மூணு தான், அதிகமாகலாம் பெரிய அளவில் அவங்க கேட்கல. இப்போ கூட ஒரு தொகுதி பொது தொகுதி கொடுக்கலாம், அதுக்குண்டான தகுதியும் திறனும் விசிகாவுக்கும் தோழர் திருமாவளவனுக்கும் இருக்கு என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் அறிஞ்சு கொடுத்துருக்கணும். இது இந்த இடையில வந்து இந்த வேலை கொடுக்கக்கூடாத நிலை நிறுத்தினது என்ன கேட்டா அவரு பெரியவர் அவர் துரைமுருகன் தான். இவர் யார் எதுக்கு வயதானவர்களை எதுக்கு இன்னும் ரிட்டையர்ட் ஆகாத வச்சு வச்சுக்கிறாங்கன்னு தெரியல. ஒரு ஒரு மனிதனுடைய அறிவுத்திறன் இளமையில் இருக்கிறவங்களுக்கு அந்த சிந்தனை திறன் வயது முதிர்ந்தவர்களுக்கு இருக்காது.
இப்பயும் வந்து வயது முதிர்ந்தவர்களுடைய ஆலோசனைகளை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கேட்குதுன்னா எதிர்காலத்தில் வந்து இது விழுந்து போகும்ன்றதுக்கு இது அச்சாரமா இருக்கு. நீங்க யார் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ வந்து துரைமுருகனுக்கு இன்னைக்கு அட்வான்ஸா என்ன இருக்கு, இன்னைக்கு என்னென்னலாம் வந்திருக்கு, அதெல்லாம் தெரியுமா அவருக்கு? பழைய கதையை வேணா பேசலாம். ராமசாமி நாயுடா பார்த்தேன், அவர் எடுத்தோடனே என் ஜாதி என்னன்னு கேட்டாரு, நான் வன்னியர்னு சொன்னேன், நீ ஒன்றும் பெரிய மேல் ஜாதின்னு நினைச்சிடாத, நீயும் பறையன்தான் அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னார்ல. அப்போ அந்த வழியில அந்த ஈரோடு ஈரோடு இல்லை காவேராவுனுடைய வழித்தோன்றலாம் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லுது இல்லையா? இல்லையா சொல்லுது இல்லை? அப்போ அவங்க சாதி பார்க்காத இருப்பாங்களா? சாதி மனசில் வச்சுருந்தானே இருப்பாங்க. ஆக வட மாவட்டத்தில் வந்து விசிகாவை ஒரு பெரிய கட்சியா பொது கட்சியா அங்கீகரிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தவறிவிட்டது. அதை அழுத்தம் திருத்தமா நிரூபிச்சு காட்டுற மாதிரி தான் அந்த ரெண்டு சீட்டு கொடுத்துருக்காங்க. இது கேவலப்படுத்துறதுக்கு சமம். திராவிட முன்னேற்ற கழகம் விசிகா பெரும்பான்மை சமுதாய மக்களை தலைமையாக கொண்ட தோழர் திருமாவளவனையும் விசிகாவையும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு கட்சி, திராவிட முன்னேற்ற கழக கட்சி அவமதித்தது என்றே நான் பொருள் கொள்கிறேன்.
விசிகா பொது தொகுதி கேட்கக்கூடாதான்?
கேட்கக்கூடாதுன்னு தான் கருணாநிதி சொன்னார், செத்து போன கருணாநிதி சொன்னார், மறைந்த முதல்வர் சொன்னார், கேட்கக்கூடாதுன்னு தான் சொன்னார். ஆனால் தோழர் திருமாவளவன் என்ன கேட்டால் அவர் என்னைக்குமே அவர் சாதிய தலைவராக இல்லை, அவர் பொது தலைவர், பொது தலைவர் தான். பொது தொகுதி கொடுப்பதற்கு நீங்கள் பாமக கூட ஒரு தொகுதி தனி தொகுதி கேட்கும். பாமக இருக்க அந்த அந்த கட்சி கூட ஒரு தொகுதி தனி தொகுதி கேட்கும். அப்படி கேட்டுதான் தலித் எழில்மலை போன்றவர்கள்லாம் வந்தாங்க. அப்ப பாமகன்ற பொது கட்சி தனி தொகுதி கேட்குது, விசிகான்ற பொது கட்சிக்கு வெறும் தனி தொகுதி மட்டும் ஒதுக்குறது, அது உள்நோக்கம் இருக்கா இல்லையா? அப்ப சாதி பார்க்கறாங்களா இல்லையா? திராவிடம் எப்பயுமே சாதி பார்க்கும், சாதியை ஒழிக்காது, சாதியை மறைக்கும், அதை மறைச்சிக்கிட்டு இருக்கும். திராவிடம் வந்து அவன் பேருக்கு பின்னாடி பேச மாட்டான், போட மாட்டான். ஆனால் வீட்டுக்குள்ள கல்யாணம் நீங்கன்னா எந்த நிகழ்ச்சியில எடுத்து பாருங்க, அவன் சாதி பேரை தான் வரிசையாக போட்டிருப்பான். ஆனால் தோழர் திருமாவளவன் சாதி, அவர் பிறந்த சாதி இருக்குல்ல, அவங்கெல்லாம் யாருமே சாதி பேரை போட மாட்டாங்க, குடி பேரை போட்டுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அந்த கட்சியில் பொறுப்பாளராக இருக்கிறாங்களே, எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து தான் சாதிக்கு பின்னாடி நான் இவர் அவருன்னு போட்டுப்பாங்க. அவங்க போட்டுக்கலாம் கூட அவங்க உறவு முறை இருக்குல்ல, தாத்தா பாட்டன் மாமா மச்சான், அவங்க பேர் பின்னாடி சாதி பேர் போட்டுப்பாங்க. எந்த காலத்திலையும் இங்கு தமிழர்களை ஏமாத்துவதற்காக சாதி இல்லை சமத்துவம்னு இந்த திராவிடம் பேசும். அதை தமிழன் நம்புகின்றவரை, இவர்கள் மனதிலும் சாதி இருக்கின்ற நம்புகிறவரை இங்கு தமிழன் தோத்து போவான், வடுகும் ஆண்டு கொண்டுதான். அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை.
சாதி பார்த்து தான் திமுக சீட்டு கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது அவங்களை ஆதரிக்கணும் அப்படின்னு விசிகாவுக்கு என்ன நிர்பந்தம் இருக்கு?
நிர்பந்தம் இருக்கு.
இருக்கு, இந்தியா கூட்டணின்னு ஒன்று இருக்கு, நிர்பந்தம் இருக்கு. இவங்க தனித்து இப்போ நிற்க முடியாது. இப்போ பாமகவும் தனித்து நிற்க முடியாது. நீங்கள் ரெண்டுக்கு தான் மேற்கோள். பாமகவோட விசிகா சின்ன கட்சின்னு முடிவு பண்ணுறது வந்து கொஞ்சம் சங்கடமாகவே இருக்கு. சமமாவது கொடுக்கணும். பாமகவுக்கெல்லாம் ராஜ்யசபையும் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த கட்சியில் கூட்டணி பண்ணலாம். இதே திமுக கூட்டணிக்கு பாமக வந்திருந்தா இந்த ரெண்டு சீட்டு கொடுத்துருவாங்களா? மருத்துவர் ஐயா விட்டுருவாரா? இல்லையா? விட மாட்டார் தானே. இப்போ மற்ற இடத்துல கூட்டணி பேசி இருக்கிற பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இன்னும் முடிவுக்கு வரல. அங்கெல்லாம் வந்து அவர் பாமக எவ்வளோ சீட்டு வாங்குதுன்னு பாருங்க. என்ன ரெண்டு பேருக்கும் தோழர் திருமாவளவனுக்கும் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவுக்கும் என்ன இங்கே வித்தியாசம் இது ஆகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கொடுக்குறவங்களுக்கு மனசு வரணும். இவர்களை வளர்த்த விடக்கூடாது என்றதில் அந்த எல்லாருமே இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. தோழர் திருமாவளவனுடைய அறிவுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், அவருடைய ஆளுமைக்கும் திறமைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் தலைவர் கூட இல்லை என்பது என்னுடைய கருத்து.
விசிகா வந்து வளரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு திமுகவை குற்றம் சாட்டுறீங்க. ஆனால் திமுகவை தான் ஆதரிச்சு கடந்த தேர்தல்லேருந்து விசிகா இருக்குது.
அதுதான்
இது எதற்காக ஒருத்தவங்க வளரவே கூடாதுன்னு நினைக்கிறவங்கள கூடவே இருக்கணும் அப்படின்னு எதுக்காக விசிகா நினைக்குது?
இல்லை நீங்கள் இல்லை இல்லை இது இது வந்து அப் அவருடைய தோழர் திருமாவளவனுடைய பார்வை அது இல்லை, அப்படி பார்க்கறது இல்லை. ஒன்று ஏடிஎம்கே dmk தான் இங்கே வந்து ஆண்டுகிட்டு இருக்கு. இதில் தான் வந்து பாஜக போன்ற காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எல்லாம் கூட, தேசிய கட்சிகள் கூட திமுக அண்ணா திமுகவில் தான் பேசுவாங்க, பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கு விசிகா மாநில கட்சியாக இருக்கிற கட்சி எதிர்காலத்தில் அது தேசிய கட்சியாக உருமாற போகுது. அந்த உருமாற்றம் ஏற்பட்டு விட்டால் இவங்க மற்றவங்களுக்கெல்லாம் பாதிப்பு இருக்குது. தமிழ்நாட்டு அரசியல் பேசுகிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் உண்மையிலே பாதிப்பு இருக்குது. அதனால் தோழர் திருமாவளவனை முடக்கி வைக்கவே இந்த ரெண்டு சீட்டு. இங்கே இருக்கிற மக்களுடைய பிரச்சனையை போய் பேசக்கூடாது, அது மாதிரியெல்லாம் இவங்க வச்சு திட்டமிட்டே இவங்க கொடுத்துருக்காங்க. இப்போல்லாம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஒரு நா யாரோ ஒரு நாடார் தம்பி அந்த கட்சியில் போனார், துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தாங்க. ஆஹா ஓஹோ, இவர் பொது தொகுதியை வாங்கி அவருக்கு தான் கொடுக்க போறாருன்னெல்லாம் பேசினாங்க. அவங்க பேசினவங்க மூஞ்சிலெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கரியை பூசிச்சு இல்லை, பூசியிருக்கா இல்லையா? இல்லையா? ஒருத்தர் வந்து சேர்ந்தார், அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பன்னெண்டு துணை பொதுச் செயலாளரில் அவர் ஒரு துணை பொதுச் செயலாளர். அவங்க யாரோ ஒரு தொழில் பண்ணுறாருன்னா இவரையும் சேர்த்தெல்லாம் பேசினாங்க. பொது தொகுதி கேட்கறதுக்கு அவருக்கு தான் கொடுக்கறதுக்கு தோழர் திருமாவளவன் முயற்சி பண்றாரு. அவர் என்னமோ கோடீஸ்வரர், இந்த கட்சியை வழி நடத்துவரெல்லாம் சும்மா இவ்வளோ நாள் வந்து வெறும் வாயை மென்றவர்களுக்கெல்லாம் இப்போ இவ்வளோ நாள் பேசுனாங்கல்ல, பொது தொகுதி வாங்க வாங்கினா அவர் கொடுப்பாங்கன்னு சொன்னால அவங்களெல்லாம் போய் கேட்க சொல்லுங்க திமுகவில், ஏன் பொது தொகுதிகளை கொடுக்கல விசிகாவுக்குன்னு கேட்கணும்ல. சொல்றது குறை சொல்றதுக்கு மட்டும் வந்த ஊடகங்கள் அவருக்கு கேட்கணும்ல. பெரும்பான்மையை கூட்டத்தை கூட்டி திருச்சி மாநாடு, மிகப்பெரிய மாநாடு கூட்டம், இந்த மாநாடு கூட்டத்திற யாருக்கு இருக்குங்க இந்த தமிழ்நாட்டில்? சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், யாராலையும் கூட்ட முடியாது. ஆனால் தோழர் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் செஞ்சாங்க, அது திட்டமிட்டே கலக்கம் ஏற்படுத்தியிருக்கிறது என்றே நான் கருதுகிறேன்.
காங்கிரஸ் கட்சிக்கு வந்து இரட்டை இலக்கத்துல வந்து சீட்டு கேட்குறாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து சீட்டு ஒதுக்குறது குறித்தும் பேசுறாங்க, கொடுக்கறதுக்கும் முன் வர்றதுக்கும் திமுக தயாரா இருக்கு. ஆனா விசிகா ஒரு பெரும்பான்மை கூட்டத்தை வைத்திருக்கக்கூடிய விசிகாவுக்கு இரண்டு சீட்டுல இருந்து மூணு சீட்டு கேட்கறதுக்கே வந்து பெரிய நெருக்கடியா இருக்கு. அது எப்படி?
போராட்டமாக இருக்குல்ல, அது வந்து காங்கிரஸ் பேசுதுன்னா அது இந்தியா முழுக்க இருக்கிற கட்சி. இந்தியா கூட்டணிக்கு அவங்க காங்கிரஸ் தலைமையில் தான் இந்தியா கூட்டணி இயங்குது. அதனால காங்கிரஸ் தான் வந்து எதிர்காலத்தில் இன்றைக்கு இருக்கிற பிஜேபியினால் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இப்போ இந்த அமலாக்கத்துறையை வச்சு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தணும்னா காங்கிரசினுடைய தயவும் தேவை என்று திமுக நினைக்கிறது இல்லையா? அதனுடைய வெளிப்பாடு தான் திமு காங்கிரஸுக்கு வந்து அவர்கள் வந்து மரியாதை கொடுத்து, கூட்டம் இருக்கோ இல்லையோ மரியாதை கொடுக்கறது, அதனால தான் காரணம். இப்போ நடக்க போகிறது சட்டமன்ற தேர்தல் இல்லை, நம்ம பேசுகிற விஷயம் நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க காங்கிரஸுக்கு அதிகமாக கொடுக்க வேண்டி இருக்குது. ஏன்னா அங்கே வட மாவட்டங்களில் வ வட மாநிலங்களில் இருக்கிற இவங்கெல்லாம் வந்து நாளைக்கு எதிர்காலத்தில் இந்த மாதிரி பிஜேபி போன்ற கட்சிகளால் இடையூறு ஏற்படுமானால் அது எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலை அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கொள்ளுது. ஆனால் தோழர் திருமாவளவன் அவர்களை விசிகாவையும் வஞ்சித்து விட்டது என்றதான் உண்மை.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை.
தகிடத தகிடத தகிடதித்தோ தத்தகிடத தகிடத தகிடதித்தோ.